Welcome to Thendral home care products in seeds வெர்ஷன்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சப்ஜா விதை. நிறைய பேர் சப்ஜா விதையும் சியா விதையும் ஒண்ணுன்னு நினைக்கிறாங்க. ஆனா ரெண்டும் வேற வேற. கடையில வாங்குறப்பயே ரெண்டும் வெவ்வேறு நிறத்துலையும் வெவ்வேறு வடிவத்திலையும் இருக்கும். சியா விதை பார்த்தீங்கன்னா பழுப்பு சாம்பல் மற்றும் கருப்பு கலந்து ஓவல் ஷேப்ல நல்லா ஷைனிங்கா இருக்கும். பட் சப்ஜா விதை பார்க்கறதுக்கு கருஞ்சீரகம் மற்றும் கருப்பு எள்ளோட மினி ஜெராக்ஸ் மாதிரி இருக்கும். பட் தண்ணியில ஊற வச்சதுக்கு அப்புறம் நல்லா தண்ணியை உறிஞ்சி ஜவ்வரிசி மாதிரி புஃப்னு இருக்கும். ஊறினதுக்கு அப்புறம் ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒண்ணு போல தெரியும். சேம் டைம் ரெண்டையுமே கூல் ட்ரிங்க்ஸ்ல மிக்ஸ் பண்ணி குடிக்கிறதால தான் ரெண்டையும் ஒண்ணுன்னு நினைக்கிறாங்க. பட் ரெண்டும் வேற வேற. இந்த சப்ஜா விதைங்கிறது வேற ஒண்ணும் இல்லைங்க, நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மூலிகையான திருநீற்று பச்சலை இருக்குல்ல, அதோட விதை தான் இந்த சப்ஜா விதை. இதோட மெயின் ஆக்டே உடலை குளிர்விக்கிறது தான். அதனால அதீத சூடு, அதீத தாகம், நா வறட்சி, தொண்டை வறண்டு போயிருக்கு, கண் எரியுது, வயிற்று கடுப்பா இருக்கு, நீர்க்கடுப்பு, உஷ்ணபேதி முதலான உஷ்ணம் சார்ந்த அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்யும். மேலும் இதுல ஃபைபர் கண்டென்ட் அதிகமா இருக்கிறதால உஷ்ணத்தை சரி செஞ்சு மலச்சிக்கல் வராம ப்ரிவென்ட் பண்ணுது. இதுல இருக்கக்கூடிய ஆல்பா லினோலிக் ஆசிட் கெட்ட கொழுப்பை கரைக்கிறதுக்கான மெட்டபாலிசத்தை ஸ்டிமுலேட் பண்ணுது. மேலும் ஒமேகா 3 கெட்ட கொழுப்பை கரைக்கக்கூடியதாகவும் நச்சுக்களை வெளியேற்றி ஸ்கின்னை பளபளப்பா வச்சுக்கவும் உதவுது. வயிறை ஃபுல்ஃபில்லா வச்சுக்குது, பசியை தாமதப்படுத்துது. அதனால தொப்பையை கரைக்கணும்னு நினைக்கிறவங்களும் வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த சப்ஜா விதையை ட்ரை பண்ணலாம். அனிமியா வராம ப்ரிவென்ட் பண்ணுது. தலைமுடி உதிர்வை சரி செஞ்சு கேசத்தை அடர்த்தியாக்குது. மூளை மற்றும் ரத்த மூலத்தையும் சரி செய்யுது. இதுல இருக்கக்கூடிய மெக்னீசியம் ஸ்ட்ரெஸ்ஸை கண்ட்ரோல் பண்ணுது. ஹை பிபியை கட்டுக்குள்ள வச்சுக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த விதை உங்களுக்கு மொத்தமாவோ இல்லை சில்லறையாவோ தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களோட தேவைக்கேற்ப கொரியர் மூலமாவோ இல்ல டிரான்ஸ்போர்ட் மூலமாவோ உங்க கைக்கே வந்து கிடைக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணி தரப்படும். சப்போஸ் நீங்க தூத்துக்குடியில தான் இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்துல நம்ம கடைக்கு டைரக்ட் விசிட் கூட பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நான் நம்புறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் தூத்துக்குடியிலிருந்து உங்கள் கோமதி நாகராஜன். நன்றி, வணக்கம்.